APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு டைட்டிலே பார்த்தோம்னா விஷமாகும் உணவு அப்படிங்கிற பற்றி நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. செஞ்சு வச்ச பிரியாணியை அதை மிச்சம் வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டனால குழந்தைகள் வந்து இறப்புன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் இதை பற்றி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீக்கிரமாக போடணும்னு நினச்சேன். நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதை கடைசியாக பார்த்தோம்னா மன வருத்தத்தோடு இதை சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு நியூஸ் பார்த்து. இப்போ பார்த்தோம்னாப்பா, இந்த அவசர காலகட்டத்தில் ஃப்ரிட்ஜுங்கிற ஒன்றை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கிறோம். அது நமக்கு நாமே தேடி வச்சுக்கிற சவப்பெட்டி அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு வீட்லேயும் அது ஃப்ரிட்ஜு இருந்துச்சுன்னா அது நம்மளோட சவப்பெட்டி தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும். கூவி கூவி கூப்பிடுவாங்க, 0% வந்து வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வியாபாரமாக போகும். அதை வச்சு நம்மளுக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறோம். இப்போ ஆஃபீஸ் போறீங்க வைக்கிறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் லீவ் கிடைக்கும் போது என்ன செய்றீங்க? உழவர் சந்தையில் போய் வேணுங்கிற காய்கறிகளை வாங்கி அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு அடைச்சிடுங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான மாவுகள்லாம் சேர்த்து வச்சு ஆட்டி உள்ளே வச்சுக்கிறீங்க. பால் பாக்கெட்டை வாங்கி போட்டு வச்சுக்கிறீங்க. ஃப்ரிட்ஜுங்கிறது அவசியமான ஒன்றுதே, நான் இல்லைன்னே சொல்ல முடியாது. இந்த கால இடத்துக்கு கட்டாயம் வேணுந்தே. எங்கள் காலத்தில் அப்படி கிடையாது. பால் கறந்து உடனே வாங்கிக்குவோம், அன்னன்னைக்கே காய்கறி வாங்கி சமைச்சுக்குவோம், அப்படித்தே இருந்தோம். இப்போ அவசர காலத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜுங்கிறது கட்டாயம் எல்லார் வீட்லையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துட்டீங்க. இல்லாமையும் வாழலாம், கட்டாயம் நம்ம மனசு வச்சா எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற காலகட்டத்துக்கு ஒருப்பா. இப்போ சமையலில் வந்து நம்ம செஞ்சு வரணுங்கிறேன். நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு ஊர் தேசம் போகிறோம்னு நினைக்கிறீங்க, ஒரு 3 நாளைக்கு போகிறோம்னா, தம்பி சட்னியெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்ப்பா, தேங்காய் சட்னி இருக்குது, மிளகா சட்னி இருக்குது, மாவு இருக்குது, பால் இருக்குது, பார்த்துக்கப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பான்னு ஒரு 3 நாளைக்கு தேவையான சட்னியை தூக்கி வச்சிருங்க. கொஞ்சம் என்ன பண்ணுறீங்க, அது கூட இன்னும் கூட போய் கொஞ்சம் புளிக்குழம்பு கொஞ்சம் சாம்பார் இதெல்லாம் வச்சு உள்ளே வச்சு அடைச்சிருங்க. பாப்பா பார்த்துக்கப்பா, நாங்கள் போயிட்டு வந்தோம், 2 நாள் தான் வந்துருவோம், கோயிலுக்கு போகிறோம், அங்கே போகிறோம் வந்து வச்சுட்டு போயிருங்க. அப்போ பிள்ளைகளுக்கு வந்து சமையலும் கற்றுக்க முடியாமல் சோம்பேறியாகவும் போய் கடைசியாக ஆரோக்கியமற்ற உணவுகளையும் சாப்பிட போயிடுறோம். இது போக என்ன கேட்டோம்னா, அப்படி ஒரு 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 உணவு வகையில் உள்ளே வைக்கிறீங்க வச்சுங்களேன், அதில் நல்லதும் இருக்கும், சிலது வந்து விஷயம் கெட்டு போய் கூட இருக்கும். அப்போ எல்லா உணவுகளோடும் சேர்ந்து நல்ல உணவுகளோடு சேர்ந்து கெட்ட உணவும் சேர்க்கும்போது இந்த எல்லா உணவுகளுமே அதில் கெட்டு போகுது. இதை நம்ம பார்க்காம என்ன செய்வோம், எல்லாத்தையும் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், வேற வழி இல்லாமல். அப்போ இந்த கெட்டுப்போன உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும்போது ஃபுட் பாய்சன் ஆகி போயிடுது. இது நம்மளுக்கு தெரியாமே தெரியாமல் கடைசியில் பார்த்தோன்னா வயிறு பிரச்சனை ஆகி போகுது. ஃபுட் பாய்சன் ஆகி வாந்தி, வயிற்றால காய்ச்சல் இப்படி வந்து ரொம்ப அசௌகரிய கோளாறு போய் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு நம்ம போயிடுறோம். இப்போ சில உணவு வகைகள் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி நம்ம சாப்பிடக்கூடாத உணவுகள், இரவுகளில் சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படிங்கன்னு ஒரு 5-6 வகை உணவுகள் இருக்குப்பா. அது என்ன கேட்டோம்னா, இப்போ மத்தியானம் நம்ம வந்து பிரியாணி செய்கிறோம். பிரியாணி செஞ்சோம்னா அந்த மத்தியான நேரம் மட்டுமே நம்ம சாப்பிடணும். இப்போ காலையில் ஒரு நான்வெஜ் எடுக்கணும்னு வச்சுங்களேன், காலையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே நான்வெஜ் பிரியாணி கட்டாயம் நிறைய பேர் இருக்கும். அப்படிங்கும்போது காலையில் நம்ம சாப்பிடும்போது நிறைய வேலை வைப்போம், சாப்பிட்டாலுமே சரி நிறைய வேலை வைப்போம், உடல் உழைப்பு இருக்குது, செரிமானம் வந்துடும். அது மாதிரி மத்தியானம் சாப்பிட்டாலும் நல்ல உடல் உழைப்பு இருக்கும், செய்வோம், அங்கிட்டு இங்கிட்டு போவோம் வருவோம், அதனால அது செரிமானம் ஆயிரும். ஆனால் இரவுலுங்கும் போது இந்த மிச்சம் வச்ச பிரியாணி வந்து சூடு பண்ணி சாப்பிட்டாலும் நான்வெஜ் அப்படின்னாவே ஒரு தடவை அவன் வெட்டி கொண்டு வர்றது காலை பொழுது வெட்டி கொண்டு வருவாங்க. அதை நம்ம அவன்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணும்போது கரெக்டாக 8-9 மணிக்கு கலெக்ட் பண்ணுவோம். அதை சமைக்கும் போது ஒரு டைமிங், மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு டைமிங். அப்போ அந்த நான்வெஜ்ஜுக்கு எவ்வளோ வின்டல் வருது பாருங்க. அப்போ அந்த டைமுக்கு பிறகு நம்ம அதை சாப்பிட்ற சாப்பாடு மத்தியானத்தோடு முடிச்சுக்கணும். மத்தியானத்துக்கு போல மீந்து போச்சு வச்சுக்கலேன், அந்த சாப்பாடை வந்து நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டாலோ அந்த மாமிசமானது அதுக்குள்ள இயற்கைத்தன்மை மாறி வந்து செயற்கைத்தன்மைக்கு மாறும்போது, அதாவது வேதிப்பொருள்களானது இந்த நச்சு கலந்துருது. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆசையில் என்ன பண்ணுறோம், அந்த பிரியாணியை நம்ம சாப்பிட்டுக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ சாப்பிடக்கூடாத பொருள்னா நான்வெஜ் சம்மந்தப்பட்ட பொருள்களை வந்து மத்தியானம் மட்டும்தான் சாப்பிடணும். நைட்லையோ இல்லை மிச்சம் உள்ளதை வந்து காலையில நம்ம சாப்பிடக்கூடாது. அது விஷத்தன்மை கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எங்கள் காலத்தில் என்ன செய்வோம்ப்பா, நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவோம். நாட்டுக்கோழி சாப்பிட்டாலும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா நைட்டில் ஆண்களுக்கு கொடுக்கவே மாட்டோம். நாங்கள் பெண்களும் வந்து அதை அவாய்ட் பண்ணுவோம். மிச்சத்தை என்ன செய்வோம், தோட்டத்தை பக்கம் என்ன செய்வோம், நல்லா ஒரு அடிக்கு குழியை தோண்டி மிச்சம் இருக்க குழம்பு தூக்கி அதில் ஊற்றி பூராத்தையும் மூடி விட்டுருவோம். அதை வந்து கோழி குஞ்சு கூட சாப்பிடணும்னு நினைப்போம். ஏன்னா அது சாப்பிட்டா தானே நம்ம சாப்பிட்றோம். அது வந்து விஷத்தன்மையாக மாறினாலும் கொடுக்கவே மாட்டோம். அது குழியை தோண்டி உள்ள போச்சு இயற்கை உரமாக போயிட்டு போன்னு விட்டுருவோம். அப்படித்தான் நாங்கள் இருந்தோம். இப்போ பிரியாணி சாப்பிடக்கூடாது. அதுபோல் வேக வச்ச முட்டை ஒரு 10 முட்டை வேக வச்சுப்போம், 4 முட்டை மிச்சம், ரெண்டு முட்டை மிச்சமாக போச்சு, அது பிறகு சாப்பிடலாம். கட்டாயம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த முட்டையை பிச்சு பாருங்கள், உள்ளுக்க மஞ்சக்கரு வந்து லைட்டாக ப்ளூ கலராக மாறி இருக்கும். அப்போ அது வந்து விஷத்தன்மையாக மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ முட்டையை நாம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி வெஜிடேரியன் அப்படின்னு சாப்பிடும்போது மத்தியானத்தில் ஒரு கீரை செஞ்சுருப்போம், அரைக்கீரை செஞ்சுருப்போம், முருங்கைக்கீரை செஞ்சுருப்போம். அதை வந்து என்ன செய்வோம், நமக்கு கீரை மிஞ்சி போச்சேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் சரி வெளியே வச்சிருந்தாரி நைட்டுக்கு ஒரு 6 மணிக்கு மேலே அந்த கீரையை சுட வச்சு சாப்பிடக்கூடாது. கீரை வந்து செமிக்கவே செமிக்காது, நச்சு பொருளாக கட்டாயம் மாறும். இது ஒன்றுங்களா. இது போக வெக்க காலம், இப்போ வெயில் காலம் இருக்கும்போது நைட்டில் இப்போ நிறைய பேர் என்ன செய்வோம், பழைய சாதம் சாப்பிட்றோம், தயிர் ஊற்றி சாப்பிட்றோம், சாப்பிட்லாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தயிர் சாப்பிடும்போது வெங்காயம் நம்ம சேர்த்து சாப்பிடவே கூடாதுப்பா, கட்டாயம். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லது. உடனே வெங்காயத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் வீடியோவில். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அது எந்தெந்த நேரத்தை சொன்னால் பகல் பொழுது சாப்பிடணும். இரவு பொழுது நம்ம வந்து தயிர் சாதத்தோடு வெங்காயம் சாப்பிட்டோம்னா சரி, வெங்காயத்தில் உள்ள நச்சு பொருள் நம்ம உடம்புக்கு இழுத்துக்கும். அதாவது உடம்புல வந்து நம்ம சாப்பிடுவோம், ஆனால் இரவுல படுத்து தூங்கும்போது ஒரு விஷப்பூச்சிகள், ஒரு பூச்சியோ ஒரு பூரானோ வீட்டுக்குள்ள வந்துருச்சு, நம்ம கடிச்சுனா சரி, அது கடிச்ச உணர்வோடு இருக்காது. அந்த வெங்காயத்தோட தன்மை வந்து நம்ம உடம்புல வந்து மதமதப்பை உண்டாக்கி விடும். அதனால இரவுல வந்து வெங்காயத்தை நம்ம சேர்த்து சாப்பிடவே கூடாதுப்பா. இப்போ மீன் குழம்பு வைக்கிறோம். அப்போ மீன் குழம்பு வந்து இதில் வந்து ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுப்பா. குழம்பு மீனாக வச்சு இந்த குழம்பு மீன் சொல்கிறோம்ல, மீன் குழம்பு இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். மீன் குழம்பு வந்து இதில் வந்து தனியாக அது தனியாக நின்றுது, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழம்பு மீனை வச்சிருந்து மறுநாள் நம்ம சாப்பிடலாம், ஒன்றுமே செய்யாது. ஆனால் பொரிச்ச மீன் இருக்குது பார்த்தீங்களா, பொரிச்ச மீனை நம்ம சாப்பிடவே கூடாது. இப்போ பொரிச்ச மீன் சாப்பிட்டா மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கி சமைக்கிறோமா, சமைச்ச உடனே நம்ம சாப்பிடணும். மிச்சம் இருந்த அந்த பொரிச்ச மீனை நம்ம வந்து ஆயிலிங்காக இருக்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோ வெளியே வச்சோ நம்ம சாப்பிடவே கூடாது. மத்தியானம் சாப்பிட்றதோடு விட்டுறணும்.
இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு முக்கியமானதுக்கு தான்ப்பா சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு பயங்கரமான நியூஸை படித்து மனத்தாங்கலனால தான் இந்த விஷயத்தை கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரிட்ஜில் இருந்து குறைச்சி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, உடலுக்கு மனதுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதாவது உடலும் மனமும் சேர்ந்தது தான் நம்மளோட உடம்பு. அப்போ நம்ம நல்லா தானே மனது நல்லா, மனது உடம்புல தான் நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா தானே குழந்தைகளை பார்க்க முடியும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரிட்ஜை நம்ம அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடலும் உடம்பும் ஆரோக்கியமாக ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இப்போ உணவு முறை வந்து சொல்லியிருக்கேன், ஏதாவது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ப்பா. இது வந்து சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே உள்ளதை நான் அந்த தகவலை சொல்லியிருக்கேன். அதனால் நான் சொன்ன தகவலை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன வழிமுறையை பயன்படுத்திக்கப்பா. ஆரோக்கியமாக வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன்ப்பா. நன்றி, வணக்கம்.